அழகு அப்படின்னு நான் சொல்லக்கூடியது புறத்தோற்றம் அல்ல, நான் சொல்லக்கூடியது மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அகத்தோற்றத்தை சேர்த்து சொல்றேன். வெளியில வரக்கூடிய ஆசிரியர்களால அறியாமை இந்த நாட்டை விட்டு கண்டிப்பாக போகும். என்னைக்கும் நிரந்தரமாக டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் உண்டு அப்படின்னா காமர்ஸ். டென்த்ல உங்க பக்கத்துல உட்கார்ந்திருந்த எத்தனை பேர் டுவெல்த் வரைக்கும் வந்தாங்கன்னு தெரியாது. பக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய மனவருத்தத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய தோழியாக இருக்கலாம். இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பெண் குழந்தைகளுக்காகவும் கல்வி கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். குழந்தைங்க சொல்லக்கூடியது, இந்தியாவுக்கு எங்களை கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எந்த நாட்டுக்கு போனா என்ன கிடைக்குங்கிறத பொறுத்து தான் அந்த நாடு எவ்வளவு உயரமாக இருக்குன்னு அர்த்தம். ஆசிரியர்களையும் நான் மருத்துவர்களாக தான் நினைப்பேன் நான்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
அதற்கான மிக அழகான ஒரு அரங்கம், மிக அழகான ஒரு கல்லூரி, மிக அழகான ஆசிரியர்கள், இது அத்தனை பேரும் அழகு அப்படின்னு நான் சொல்லக்கூடியது புறத்தோற்றம் அல்ல, நான் சொல்லக்கூடியது மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அகத்தோற்றத்தை சேர்த்து சொல்றேன். வெளியில வரக்கூடிய ஆசிரியர்களால அறியாமை இந்த நாட்டை விட்டு கண்டிப்பாக போகும். வெளியில வரக்கூடிய செவிலியர்களாக உள்ள வந்திருக்கக்கூடிய குழந்தைகள்னால இன்னும் ஆரோக்கியம் மேம்படும். நோயாளிகளுடைய மனதிற்கான ஆரோக்கியத்தையும் சேர்த்து கொடுக்க போறீங்க. Doctor can give you medicines to cure, but the nurses are the people who heal them. Healing is different. Heal பண்றதுங்கிறது வேற. அப்போ அதே மாதிரி காமர்ஸ், காமர்ஸ்ல இங்க உட்காந்துருக்கீங்க அப்படின்னா நான் இப்ப வரும்பொழுது கூட உங்களுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி மேடம் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், என்னைக்கும் நிரந்தரமாக டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் உண்டு அப்படின்னா காமர்ஸ். பார்மசூட்டிகல்ஸ் ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஏன்னா மருத்துவரால மருந்து கொடுக்க முடியும், ஆனா அந்த மருந்து கண்டுபிடிக்கக்கூடியது ரிசர்ச், அதை கொண்டு வந்து பரவலாக கொடுக்க வேண்டியது நீங்க மட்டும்தான். Thank you, thanks a lot. உங்க மேல பெரிய நம்பிக்கை வச்சுதான் மருந்து உள்ள போகுது. ஏன்னா வாயை தாண்டி தொண்டையை தாண்டி மருந்து உள்ள போச்சு அப்படின்னா உங்க மேல மட்டும்தான் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை. இப்ப அத்தனை பேருக்கும் இருக்கக்கூடியது முதல்ல கை தட்டலாம், நீங்களே தட்டிக்கலாம், உங்களுக்காக தான் தட்டுறீங்க. கிராட்டிடியூட்ல தொடங்கலாம். கிராட்டிடியூட், எனக்கு இப்படி ஒரு கல்லூரி கிடைச்சிருக்கு. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் என்ன படிக்க போறோம் என்ன படிக்க போறோங்கிற அச்சத்துல இருந்தேன். என்ன படிப்பு எனக்கு அமையுமோன்னு தெரியாம இருந்தது. ஆனா ஒரு கல்லூரி கிடைச்சாச்சு, கல்லூரி வளாகம் கிடைச்சாச்சு, இதுல பாதுகாப்பாக நீங்க இருப்பீங்க அப்படிங்கிற பொறுப்பு கிடைச்சாச்சு, என்னெல்லாம் தேவையோ அது அத்தனையும் உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுடைய கல்வி தவிர சந்தோஷமாக உங்களுடைய மற்ற விஷயங்கள் உங்களுக்கு பாடத் தெரியும், ஆடத் தெரியும், வரைய தெரியும், அதை அற்றையும் எல்லாவற்றையும் கொண்டாடக்கூடிய ஒரு கல்லூரி வளாகம் கண்டிப்பாக கிடைச்சாச்சு. இதோட வந்து உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வர வேண்டியது அந்த நன்றி கடப்பாடு. Always always I am indebted. ஒரே ஒரு நிமிஷம், ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் யோசிச்சு பாருங்க. ஒன்றாம் வகுப்புல உங்களோட இருந்தவங்க எத்தனை பேர் ஐந்தாம் வகுப்பு வரை வந்தாங்க? ஐந்தாம் வகுப்புல எத்தனை வரை இருந்தவங்க எத்தனை பேர் உங்களோட டென்த் வரைக்கும் வந்தாங்க? டென்த்ல உங்க பக்கத்துல உட்கார்ந்திருந்த எத்தனை பேர் டுவெல்த் வரைக்கும் வந்தாங்கன்னு தெரியாது. டுவெல்த்ல உங்க பெஞ்ச் மேட்டா இருந்த எத்தனை பேர் கல்லூரியில உங்க கூட உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியாது. ஆனா காலேஜுக்குள்ள வந்தாச்சு.
உங்களுக்கான ஒரு சின்ன கதை ஒன்று நான் சொல்றேன். எப்பெல்லாம் கல்லூரியும் தாய் தகப்பனையும் மறக்கணும் அப்படின்னு மனசு தோணுதோ அப்பெல்லாம் இப்படி ஒரு இருபத்தாறாம் தேதி நாலாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பெண்மணி வந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி இந்த தேதியை சொல்லிட்டே இருப்பேன். ஸோ that கடைசியில் நான் முடிக்கும் போது கண்ணின் இமைகளுக்குள்ள நீங்க அதை எழுதி வச்சுக்கணும். கண்ணுக்கு மேல எழுதி வச்சா கூட தூங்கும் போது கண்ணுக்கு தெரியாது. கண்ணின் இமைகளுக்குள்ள எழுதி வச்சுக்கோங்க, இன்சைட் your eyelid அப்படின்னு சொல்வேன். கேட்ட கதையாக கூட இருக்கலாம். ஒரு ஃபைட்டர் பிளேனுடைய விமான ஓட்டி, இப்போ அதெல்லாம் தான் இந்தியா தயார் பண்ணி எல்லாம் ரொம்ப தயாரான நிலையில உட்கார்ந்துருக்காங்க. இந்த ஃபைட்டர் பிளேன் இதனுடைய பைலட் இவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு நாளும் தனக்கான பயிற்சிக்குள்ள போயிட்டே இருக்காரு. ஒரு நாள் போறாரு, ரெண்டு நாள் போறாரு, ஒவ்வொரு நாளும் போறாரு. போயே ஆகணும். அவங்க சாதாரண விமான ஓட்டி எவ்வளவு மைல்ஸ் ஃப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பாங்க. ஆனா ஃபைட்டர் பிளேன் அப்படிங்கும்போது இன்னும் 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 நுணுக்கமான ஒன்று. ஒவ்வொரு நாளும் பயிற்சிக்கு போறாரு. பயிற்சிக்காக அவர் உள்ளே ஏறும் பொழுதெல்லாம் அந்த விமானத்துக்குள்ள அவர் ஏறணும். அப்போ யூனிஃபார்ம் அணிந்த ஒரு காக்கி யூனிஃபார்ம் அணிந்த ஒரு நபர் வெளியே இறங்கி வருவார். இவரை பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்வாரு. இவர் திருப்பி சிரிச்சது கிடையாது, புன்னகைத்தது கிடையாது, கையை காமிச்சு இப்படி பண்ணது எதுவுமே கிடையாது. ரொம்ப அலட்சியமாக ஏறி போயிடுவார். அவருடைய ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபிளைட்டை கீழே கொண்டு வந்தாச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சொல்றாரு. ஒரு வாரம் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது, மூன்று மாதங்கள் பயிற்சி தொடர்ந்து போயிட்டே இருக்கு. ஆனா ஒவ்வொரு நாளும் விடாமல் இவர் கீழே இறங்குறத அவர் பார்த்துட்டே தான் இருப்பார். ஒவ்வொரு நாளும் மறக்காமல் அந்த நபர் இவரை பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு தான் போவாரு. இவர் திருப்பி he has never reciprocated at all. ஒரு நாளைக்கு there is something something goes wrong. என்ன ஆகுதுன்னு தெரியல, ஏதாவது பிரச்சனை வந்து இயங்காது, இனி இந்த fighter plane will crash land அப்படி நோஸ் டைவ் அப்படின்னு சொல்லுவோம், தலை குத்தி கீழே இறங்குற மாதிரி நிலைமை வரும்பொழுது இந்த விமானி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அவருடைய சீட்ல there will be a button, அதை பிரஸ் பண்ண எஜெக்ட் அப்படின்னு வரும். வெளியில ஒரு he has to he'll be thrown out. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அவர் இறங்கி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுல கிராஷ் லேண்ட் ஆகாம இருக்கிறதுக்காக அவர் வரணும் கீழே. சரி, மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கும். ஆனா அதற்கிடையில ஃபார்ச்சுனேட்லி அந்த பட்டனை அமுக்கியாச்சு, தூக்கி வீசப்படுறாரு வெளியில. அவருக்கான அந்த குடை விரியுது, மெதுவாக இறங்கி வந்து சாஃப்ட் லேண்ட் ஆயிடுறாரு. ஒரே சந்தோஷம் அவர் குடும்பத்துக்கு, எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். எல்லாரும் அவருக்காக ஒரு பெரிய பார்ட்டி வைக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, கங்க்ராச்சுலேட் பண்றாங்க. ஆஹா, அது மட்டும் ஏதாவது மாறி இருந்தது அப்படின்னா என்ன ஆயிருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். இவர் உட்காந்து எல்லாரையும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு எல்லாருடைய அந்த வாழ்த்தையும் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு நபர் கடந்து போறாரு. யாருன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இவர் பார்ப்பார் இல்லையா ஒருத்தர், இவரை பார்த்து குட் மார்னிங் ஒருத்தர் சொல்வாரு.
அவர் தாண்டி போகும்போது இன்னைக்கு என்னமோ தோணுது, ஏன்னா இவருக்கு நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், தலை குத்தி அந்த விமானம் கீழே விழுந்திருக்கலாம். விழுந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னா இவருடைய நிலைமை மோசமா போயிருக்கும், உயிரோடு இந்த பார்ட்டியெல்லாம் அட்டன் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தா அந்த பாராசூட் அவரை காப்பாத்திச்சு இல்லையா, அப்பாடா அப்படின்னு நினைச்சிட்டு இவர் தாண்டி போகும்போது எழுந்திருக்கிறாரு. எழுந்திரிச்சு போய் அவர் கையை பிடிச்சிட்டு கேட்கிறாரு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் you you have to you will greet me, but I have never responded to you at all. ஒரு தடவை கூட நான் திருப்பி சொன்னதில்லை. ஆனா ஒவ்வொரு நாளும் நீங்க இறங்கி வருவீங்க, யார் நீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஒன்றும் இல்லை, I am just a mechanic. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அந்த சீட், பைலட்டுடைய சீட் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய பட்டன் ஒழுங்கா ஒர்க் பண்ணுதான்னு பார்ப்பேன். எமர்ஜென்சியில் அதை அமுக்குன அடுத்த நிமிஷம் வெளியில வீசப்படணும், பேராசூட் விரியணும், நீங்க பத்திரமா கீழே இறங்கணும். அதை மட்டும் தான் நான் ஒவ்வொரு நாளும் செக் பண்ணிட்டு கீழே இறங்குவேன். இவர் அவர் கையை பிடிச்சுக்கிறாரு. ஏன்னா அவர் மட்டும் அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து சரி பார்த்து அது இயங்குகிறதா என்று நிர்ணயம் செய்யாமல் போயிருந்தால் அன்னைக்கு விபத்து நடந்திருக்கக்கூடிய அந்த நாள் இவர் பிரஸ் பண்ண அடுத்த நிமிடம் it would not have ejected him. வெளியில பேராசூட் விரிஞ்சிருக்காது, கீழே இவர் சேஃபா லேண்ட் ஆயிருக்க முடியாது. அன்னைக்கு அவர் கையை பிடிச்சிட்டு thanks சொல்றாரு. இப்போ மறுபடியும் உங்ககிட்ட வரேன். இந்த கல்லூரிக்கு வரவும் இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கும் அவங்கவுங்க கோர்ஸ் எடுத்து அமைதியா படிக்கிறதுக்கும் உங்களுடைய பேராசூட்டை எத்தனை பேர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கல்லூரி பேருந்தை காலாகாலத்துக்கு கொண்டு வரக்கூடிய டிரைவர்லேருந்து கண்டக்டர்லேருந்து அதற்கான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். கல்லூரிக்கு வந்த உடனே பாடம் எடுக்கக்கூடிய, தன் மனதில் எவ்வளவு வருத்தம் இருந்தாலும் உங்களுக்கு ஒழுங்காக வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களாக இருக்கலாம். பக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய மன வருத்தத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய தோழியாக இருக்கலாம். All these people have been preparing your parachute every day so that you have a soft landing every time. ஒவ்வொரு தடவையும் தரையிறங்கும் பொழுது விபத்து நேராமல் இருக்க வீட்டுல சமைச்சு கொடுக்கிற அம்மாலிருந்து, சம்பாதிச்சு கொடுக்கிற அப்பாலிருந்து, பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருந்து, கல்லூரிக்கு ஒரே நேரத்துல ஒழுங்காக கொண்டு வந்து இறக்கி விடக்கூடிய அந்த பேருந்துல பயணிக்கக்கூடிய அந்த பேருந்தை ஓட்டுநராக இருந்தாலும் நடத்துனராக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத அத்தனை பேரும் ஒரு வகுப்பில் வந்து அமைதியாக நீங்கள் உட்காருவதற்கான பாராசூட்டை தயார் பண்ணி தயார் பண்ணி அனுப்புறாங்க. கண்ணுக்கு தெரியாததுனால நம்ம ஒரு தடவை கூட நன்றி சொன்னதில்லை. அந்த விமான ஓட்டி மாதிரியே தான் நாமளும் நடந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த நிமிஷம் ஒரு தடவை அவர்களுக்காக கை தட்டலாம் நாம. இதுதான் ஃபர்ஸ்ட் ரிக்குவயர்மெண்ட். உள்ளத்து அணையது உயர்வு அப்படின்னு சொன்னா this is the first requirement. இதுதான் முதல் தேவை. எனக்காக இவ்வளவு நல்ல கல்வி எனக்கு கிடைப்பதற்காக பத்து வருடங்களுக்கு முன்னால் இது கிடையாது.
இருபது வருடங்களுக்கு முன்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பெண் குழந்தைகளுக்காகவும் கல்வி கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். திருச்செங்கோடிலிருந்து ஆரம்பித்து சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்தின் அத்தனை குழந்தைகளுக்கும் படிப்பு கண்டிப்பாக வர வேண்டும். இங்க வரணும் அந்த குழந்தைங்க. It's the first time I see the men students also here. I am used to seeing only women students. உங்க கல்லூரி வளாகத்துக்குள்ள வந்தா பெண் குழந்தைகளை பார்த்த பழக்கம் மட்டும்தான் என் கண்களுக்கு உண்டு. I see the men students also here. அப்போ இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு கொண்டு வந்து உட்கார வைக்கிறது உங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாம இருக்கலாம். ஆனா நான் போன எல்லா நாடுகள்லயும் நான் பார்த்திருக்கேன், உயர்கல்விங்கிறது மிகப்பெரிய ஆடம்பரம். It is a luxury. It's not just what you have got. ஏதோ பணம் கொடுத்தோம், இடம் கிடைச்சது, வந்து உட்கார்ந்தோன்னு கிடையாது. என்னை பத்தி வாசிக்கும் போது அவங்க சொல்லியிருப்பாங்க, இப்போ போன வருடம் last year February end to March I was there in Sri Lanka. இலங்கைக்கு போன போது ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு குழந்தைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஒரு வருடம் தான் இருக்கு. ஒரு பதினான்கு பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளில் போய் அந்த குழந்தைங்களை பார்த்திருக்கேன். அத்தனை பேரும் பெரும்பாலும் நாங்க திரும்பி வரும்போது எங்ககிட்ட சொல்லக்கூடியது, இப்ப தொடர்ந்து ஒரு பத்து வருடமாக போயிட்டு இருக்கேன், பத்து வருடமாக வரும்பொழுதெல்லாம் குழந்தைகள் சொல்லக்கூடியது, எங்களுடைய அந்த வேனை பிடிச்சிட்டு பக்கத்துல நின்று அந்த குழந்தைங்க சொல்லக்கூடியது, இந்தியாவுக்கு எங்களை கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. என்ன பெரிய ஆச்சரியம் தெரியுமா? ஏன் இந்தியாவுக்கு என்ன கூட்டிட்டு போறீங்களா? இந்தியாவுக்கு போனா கல்வி கிடைக்கும். நீ யோசிச்சு பாரு, எந்த நாட்டுக்கு போனா என்ன கிடைக்குங்கிறத பொறுத்து தான் அந்த நாடு எவ்வளவு உயரமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த நாட்டுக்கு போனா பணம் அதிகமா சம்பாதிக்கலாம், இந்த நாட்டுக்கு போனா வசதியாக வாழலாம், இவையெல்லாம் நம்மால சம்பாதிக்க முடிய அந்த சாதாரணமான விஷயங்கள். ஆனா இந்தியாவுக்கு போனா எங்களுக்கு கல்வி கிடைக்கும் அப்படின்னு பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டு குழந்தைங்க சொல்றாங்க அப்படின்னா எவ்வளவு உயரத்துல போய் உட்கார்ந்துருக்கோம். சுலபமாக நமக்கு கிடைச்சதுனால அதனுடைய அருமை நமக்கு தெரியாது. எப்போ நான் நினைப்பேன், சாதாரணமா உட்கார்ந்து சுவாசிச்சுட்டே இருக்கும் பொழுது மூச்சு காற்று எவ்வளவு முக்கியம்னு கூட உங்களுக்கு தெரியாது. பேசும்போது நான் சுவாசிக்கிறேன், கேட்கும் போது நீங்க சுவாசிக்கிறீங்க. எல்லாரும் we all have been breathing and we do not even understand how important oxygen is. பிராணவாயு எவ்வளவு முக்கியம் நமக்கு இப்ப தெரியாது. ஆனா ஒரு கொரோனா வந்த போது சுவாச காற்று கிடைக்காம திணறும் போது அவர்களுக்கான ஆக்சிஜன் சிலிண்டர் தான் மிக முக்கியமானது. உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிராணவாயு அது எப்படி இருக்கணும், அதனுடைய சேச்சுரேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் வந்த போது மூச்சடைக்கும் பொழுதுதான் மூச்சு விடுறதே நமக்கு ஞாபகம் வர மாதிரி. குழந்தைங்க இங்க வந்து உட்கார்ந்து இருக்கும் போது உங்களுக்கு இதனுடைய அருமை பெருமை கண்டிப்பாக தெரியாது. இந்த வளாகத்தை விட்டு காலை எடுத்து வெளியே வைக்கும் போது உங்களுக்கு புரியும், ஓஹோ இவ்வளவு வசதியாக இருந்தோமா, இவ்வளவு ஆடம்பரமாக இருந்தோமா. அப்ப உள்ளத்தனையது உயர்வு முதல்ல எப்ப வரும்? மனதை பண்படுத்தி சொன்ன வார்த்தைகள் மனதுல விதையாக விழணும் அப்படின்னா இந்த மனது உழுது பண்படுத்தப்பட்டிருக்கணும். அந்த பண்படுத்துறதுக்கு ஒரே ஒரு வழி என்ன? இது கிடைத்தது யாருக்கெல்லாம் நான் நன்றி சொல்வேன். இன்னைக்கு அம்மா கிட்ட கோவிச்சுட்டு வந்திருக்கலாம், அப்பா கிட்ட கோவிச்சுட்டு வந்திருக்கலாம், நேற்றுக்கு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணிருக்கலாம், ஆனா இன்னும் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணல. நல்ல காலம் இன்னைக்கு காலையிலயும் ஃபங்க்ஷன், மாலையிலயும் ஃபங்க்ஷன், நாளைக்கு ஒரு நாள் லீவு, நாளான்னைக்கு சப்மிட் பண்ணா போதும். நாளான்னைக்கு சப்மிட் பண்றதுக்குள்ள கூட அவசரமாக பாட்டி உடம்பு சரியில்லையா, தாத்தா உடம்பு சரியில்லையா, கல்யாணம் ஏதாவது நடக்குதா, நிறைய காரணங்களை வச்சு ஹெச்ஓடி ரூம் வாசல்ல நிக்கலாம் அப்படின்னு கற்பனை பண்ணும்போது குழந்தைங்க புரிஞ்சுக்கோங்க.
உங்க உள்ளத்தனையது உயர்வு. உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நாளைக்கு கொடுக்கலாம், நாளான்னைக்கு கொடுக்கலாம், மெதுவா கொடுத்தா போதும், யாரையாவது பார்த்து எழுதினா போதும். அசைன்மெண்ட் ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, அதுக்கு என்ன அஞ்சு மார்க்கு தானே இன்டர்னல்ல. இது எல்லாவற்றையும் கடந்து ஒரு நிமிஷம் திரும்பி யோசிச்சு பாருங்க. இந்த எந்த அவகாசமும் எல்லையில் நிற்கக்கூடிய படை வீரர்களுக்கு கிடையாது. டூ ஆர் டை. அந்த பொறுப்புல உங்களை ஒரே ஒரு தடவை பாருங்க. இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்காது, இந்த மேடம் வந்து நின்று பேச தொடங்கின நேரம் இனிமேல் திரும்பி வராது அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா, பத்திரமாக இன்று கல்லூரிக்கு அனுப்பின தாய் தகப்பனுக்கு பெரிய நன்றி, ஆசிரியர்களுக்கு பெரிய நன்றி, அமைத்து கொடுத்த அத்தனை பேருக்கும் பெரிய நன்றி. இவ்வளவு பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி விரிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு கல்வி சாம்ராஜ்யம் எப்படி தொடங்கி இருக்கும்? சாதாரண அந்த ஆலமரம் தொடங்கக்கூடியது ஒரு சின்ன விதையில மட்டும்தான். அந்த விதையை உள்ளங்கையில எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்து வருடம் கழிச்சு இவ்வளவு பெரிய ஆலமரமா வரும்னு கூட நம்ப மாட்டோம். அதற்கு சரியான மண்ணும் சரியான நீரும் சனமான வளமும் கிடைக்கும் பட்சத்தில் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் விரிஞ்சு ஆயிரக்கணக்கான பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாறும். இந்த நன்றியை முதல்ல எடுத்து மனதில் வச்சுட்டோமா, இனி ஒவ்வொன்றை நோக்கியும் நகர ஆரம்பிக்கலாம். Everybody is related to some kind of education. ஆசிரியர்களையும் நான் மருத்துவர்களாக தான் நினைப்பேன் நான். ஏன்னா மனநோய் போக்கணும் அப்படின்னா ஆசிரியர்கள் தான் வரணும். உடல் நோயை போக்கக்கூடியதுக்கு பார்மசி கண்டிப்பாக இங்க உட்காந்துருக்கு, நர்சிங் உட்காந்துருக்காங்க, டாக்டர்ஸ் உட்காந்துருக்கீங்க. மனநோயை போக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆசிரியர்களால தான் முடியும். பீப்புள், ஆசிரியர்கள், you are dealing with the psychology of children and you all deal with the anatomy of a human being. மனிதனுடைய உடலோட உங்களோட தான் முடிஞ்சுக்கிறீங்க. அப்ப டாக்டர் அப்படின்னு சொன்னாலும் டீச்சர் அப்படின்னு சொன்னாலும் பார்மசிக்காக இருக்கக்கூடிய குழந்தைங்களானாலும் நர்சிங்கா இருக்கக்கூடிய குழந்தைங்களானாலும் தனித்தனியா உங்களுக்காக ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிட்டே வரேன். அதுதான் அவங்க உங்க உள்ளத்தை எப்படி உயர்த்தி கொண்டு போறது அப்படின்னு. யார்கிட்ட முதல்ல போறேன்னா, I start with nursing students. பெரிய விஷயம் அது. இரண்டு முறை எனக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கு. ஒரு முறை உங்களுக்கு தெரியும், உங்களுக்கான இன்னொரு கொஸ்டினை நான் கொடுத்துட்றேன். ரெண்டாயிரத்தி பதினைந்து இல்லை ரெண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஐந்து காலகட்டங்களில் of course I have to go for hysterectomy. கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கு, அது அகற்றப்படணும் அப்படின்னு சொல்லியாச்சு. எல்லாருமே மெடிக்கல் ஃபீல்டோட சுற்றி இருக்கிறதுனால உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. ஹிஸ்டெக்டமி, சரி, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மிக பிரபலமான ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் தான் நடத்த போறாங்க. என்ன தயார்படுத்துறாங்க. தயார்படுத்தும் பொழுது நர்சஸ் ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து என்கிட்ட கேட்டாங்க, மேடம் நீங்க என்ன ஜாதி மேடம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எதுக்கு கேட்குறீங்க? இல்லை தெரியணும் மேம், அதுக்காக தான். என்ன ஜாதியாக இருந்தேன்னு? இங்கே பேஷண்ட்டுன்னு ஒரே ஜாதி தானே, நான் I am a patient, அதுதான் என்னோட ஜாதி அப்படின்னு சொன்னேன்.
அந்த குழந்தைங்க என்ன கேட்க வந்தாங்களோ அதை தெளிவாக கேட்கல, திரும்பி போயிட்டாங்க. அதற்கப்புறம் டாக்டர், அவர் எனக்கு பரிச்சயமான டாக்டர், அவர் சொன்னார், என்ன மேடம் குழந்தைங்க வந்து கேள்வி கேட்டதுக்கு திருப்பி நீங்கள் என்னமோ சொல்லி அனுப்பிச்சிட்டிங்களாமே, அது தெரியணும் அதுக்காக தான். நான் சொன்னேன், what is my caste got to do with my surgery please? அப்போ he gave me an input. கோயம்புத்தூர்ல மிக பெரும்பாலும் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி, அவர்களால அறுவை சிகிச்சைக்கு வரும்போது அறுவை சிகிச்சையில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை. இது ஒரு கேள்வியா கொடுத்துட்டு போறேன், பார்க்கலாம் எத்தனை பேர் அதுக்கு விடை கண்டுபிடிக்க போறீங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏன் அறுவை சிகிச்சைக்கு முன்னால இப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுது அப்படிங்கறத நீங்க போய் தேடி பாருங்க. தேடி பார்த்தீங்கன்னா, before surgery why the caste of the patient specifically in an area like Coimbatore the question is asked. ஏன் கேட்குறாங்க? அதுக்கு சயின்டிஃபிக்கான பதில் இருக்கு, வேற சோஷியல் ரீசன்ஸ் எதுவுமே கிடையாது. There is a scientific answer. இது வரைக்கும் செவிலியர்களாக இருக்கக்கூடிய பயிற்சியில் இருக்கக்கூடிய குழந்தைங்க இதை பத்தியெல்லாம் யோசிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு போய் உள்ளங்கைக்குள்ளேயே உலகம் வச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, கூகுள் ஸ்கவுட் தேடி பாருங்க. Why do doctors ask for the caste of a patient in the Coimbatore region before surgery? குறிப்பா ஒரு வார்த்தை கூட இதுல மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டு பாருங்க, பதில் கண்டிப்பா வரும். நீங்க தேடாம உங்க பேராசிரியர்கள் கிட்ட சொல்லாதீங்க. பேராசிரியர்கள்ட்ட ஒரு சின்ன விண்ணப்பம், திங்கட்கிழமை மறுபடியும் ஆஸ் யூஷுவல் வகுப்புகள் நடக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னா மறக்காம நர்சிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பாக டாக்டர்ஸ் கிட்டையும் கண்டிப்பா இந்த கேள்வியை professors will have to ask. நீங்க அசைன்மெண்ட்டுக்கு அஞ்சு மார்க் கொடுக்குறீங்களோ இல்லையோ, இந்த கேள்விக்கு ஏதாவது குழந்தை பதில் கண்டுபிடிச்சிருதுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். டாக்டர் எனக்கு பதில் சொன்னாரு, அதுக்கப்புறம் எப்ப நான் நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தாலும் இந்த கேள்வியை மறக்காம முன்னால வைக்கிறேன். இல்ல நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள ஏதாவது குழந்தைக்கோ ஆசிரியர்களுக்கோ அதற்கான பதில் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னாலும் you most welcome to come to the stage and tell.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.